உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் எட்டாம் வாரம் வெள்ளி. முதல் வாசகம் ஒன்று பேதுரு இயல் நான்கு இறைவாக்கியங்கள் ஏழு முதல் பதினெட்டு முடிய. இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பட்ட புதிய இஸ்ராயலராகிய திரு அவை நடக்க வேண்டிய நெறிமுறையை பேதுரு குறிப்பிடுகின்றார். இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பட்ட புதிய இஸ்ராயல் மக்கள் அவர்களுடைய திரு அவை நடக்க வேண்டிய நெறிமுறையை பேதுரு குறிப்பிடுகின்றார். அனைத்தின் முடிவு காலம் அண்மையில் உள்ளதால் மட்டும் மிதத்துடன் வாழ வேண்டும், இணைந்து வாழ வேண்டும், பணி செய்து வாழ வேண்டும், துன்பங்களை ஏற்று வாழ வேண்டும். திருவருகை. அக்கால கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை அண்மையில் இருப்பதாக எண்ணினர். இனியுள்ள காலம் குறுகியதே. ஒன்று கொரிந்தியர் ஏழு இருபத்தி ஒன்பது. நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை கொண்டபோது இருந்ததை விட மீட்பு இப்பொழுது மிக அண்மையில் உள்ளது. ரோமையர் பதிமூன்று பனிரெண்டு. ஆனால் நாளடைவில் ஆண்டவரின் வருகையை எவராலும் அறிய முடியாதென்பதை உணர்ந்தனர். எனினும் அண்மை பற்றிய இவ்வாக்குகள் நமக்கு கற்பிக்கும் பாடத்தை நாம் மறந்துவிடக்கூடாது. நமது இறுதி வேளையில் நம்மை தீர்ப்பிடும் இயேசுவை சந்திக்க நாம் என்றும் தயாராக இருக்க வேண்டும். இச்சந்திப்பு நள்ளிரவில் ஏற்படலாம், முன் அறிவிப்பின்றி ஏற்படலாம். எனவே ஜெபத்தில் ஈடுபட்டு மட்டும் மிதத்துடன் வாழ்ந்து இறைவனை எதிர்கொள்ள தயாராக வேண்டும். அன்பு கட்டளை. அனைத்திற்கும் மேலாக ஒருவருக்கொருவர் அன்பு காட்ட வேண்டும். தன் குருவின் அன்பு கட்டளையை, புதிய கட்டளையை வலியுறுத்துகிறார் பேதுரு. யோவான் பதிமூன்று முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து. தன்னலமற்ற அன்பே உண்மையான அன்பு. அன்பு பாவத்திற்கு முரணானது. எவரிடம் நாம் அன்பு காட்டுகிறோமோ அவர்களிடம் உள்ள குற்றங்களை நம் கண்கள் காண்பதில்லை. பாசமுள்ள பெற்றோர்களுக்கு தம் பிள்ளைகளின் தவறுகள் தவறாகப்படுவதில்லை. அன்புதான் கிறிஸ்தவ வாழ்வின் அடித்தளம் என்பதை கவிதையில் வடிக்கிறார் பவுலடியார். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று.
இவர் செய்த பல பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, ஏனெனில் இவர் மிகுதியாக அன்பு கூர்ந்தார் என்பது இறை வார்த்தை. லூக்கா ஏழு நாற்பத்தி ஏழு. இறுதி திரு தீர்ப்பின் அளவுகோலும் அன்பேயாகும். மத்தேயு இருபத்தி ஐந்து முப்பத்தி ஒன்று நாற்பத்தி ஆறு. அன்பின் வெளிப்பாடு விருந்தோம்பலில் விளங்கும். இயேசுவின் பெயரால் இயேசுவுக்காக அந்நியரையும் அகதிகளையும் ஏற்று உபசரிக்க வேண்டும். வறுமையுள்ள இறை மக்களோடு உங்களிடம் உள்ளதை பகிர்ந்து கொள்ளுங்கள். விருந்தோம்பலில் கருத்தாயிருங்கள். ரோமையர் பனிரெண்டு பதிமூன்று. விருந்தோம்பியதால் சிலர் தாங்கள் அறியாமலே வானத்தூதர்களையும் உபசரித்தது உண்டு. எபிரேயர் பதிமூன்று இரண்டு. இத்தகையோரை பார்த்தே அந்நியனாயிருந்தேன், என்னை வரவேற்றீர்கள் என்று இயேசு கூறுகிறார். இன்று நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பயங்கரவாதிகளின் தாக்குதலால் நாடும் வீடும் இழந்தோர், தெருவிலே குடும்பம் நடத்தும் அகதிகள் ஆகியோரை கண்டு என் நெஞ்சு குமுறுகிறதா? அவர்கள் துன்பம் துடைக்க நான் என்ன செய்கிறேன்? துன்பத்தீ என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவை எல்லாம் சொல்லும்போது நீங்கள் பேறு பெற்றவர்களே. மத்தேயு ஐந்து பதினொன்று. துன்பத்தில் தான் நமது நம்பிக்கை ஒளிவிட்டு பிரகாசிக்கிறது, வலுவடைகிறது. மனஸ் மறைசாட்சிகளின் இரத்தமே திரு அவையின் வித்தாகிறது. முதல் மூன்று நூற்றாண்டுகளில் இரத்தத்தில் குளித்தெழுந்த திரு அவை அதன் விளைவாக அது காட்டுத்தீ என பரவியது. பாடுகளின் வழியாகவே இயேசு மகிமை பெற்றார். அவரது சீடர்களாகிய நாமும் அவரது பாடுகளில் பங்கு பெற்றால் தான் மகிமையிலும் பங்கு பெறுவோம். இதுவே பவுலடியாரின் தணியாத தாகம். அவரது சாவின் சாயலுள் அவரது சாவின் சாயலை என்னுள் ஏற்று அவருடைய பாடுகளில் பங்கு பெற வேண்டும். அப்போதுதான் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுதலை நான் அடைவேன் என நம்பக்கூடும். இடுக்கண் வருங்கால் நகுக மகிழ முடியாவிட்டாலும் பொறுமையுடன் ஏற்றுக்கொள்கின்றேனா? இரண்டாம் வாசகம் நற்செய்தி மார்க்கு இயல் பதினொன்று இறைவாக்கியங்கள் பதினொன்று முதல் இருபது முடிய. இரண்டு நிகழ்ச்சிகள் இரு நிகழ்ச்சிகள் இன்றைய வாசகத்தில் இடம்பெறுகின்றன. கனித்தராத அத்திமரத்தை கனித்தராத அத்தி மரத்தை இயேசு சபித்தது. திருக்கோயிலை சந்தை கடையாக்கிய வியாபாரிகளை இயேசு துரத்தியது. இந்த இரண்டு நிகழ்ச்சியிலும் இயேசுவின் அதிகாரம் வெளிப்படுகிறது.
பலன் தரா அத்திமரம். அத்திமரம் அத்திப்பழம் தர வேண்டியது இயற்கை. எனினும் அதற்கு கால வரையறை இருக்கிறது. பழக்காலத்தில் அல்லாது அதன் பயன் தர இயலாது. இயேசு காலம் தவறி கனியை எதிர்பார்த்தது கனியற்ற நிலையிலே மரத்தை சபித்ததன்று முக்கியம். மாறாக இயேசுவினுடைய அந்த நம்பிக்கையாலே இப்புதுமை நடந்ததென்பதை அறிய வேண்டியதாகும். எனவே தான் அத்தி மரத்தை இயேசு சபித்ததை சுருக்கமாக கூறி பதினொன்று பதினிரண்டு பதினான்கு அது இயேசுவின் நம்பிக்கையாலே தான் நடந்தது என்பதை விரித்து கூறுகிறார் மார்க்கு பதினொன்று இருபது இருபத்தி ஐந்தில். இவ்விரண்டு கருத்துகளையும் தியானத்திற்கு எடுத்துக்கொள்ளலாம். பழமரம் கனி தர வேண்டும். கிறிஸ்தவ வாழ்வு அன்பு பழங்களை அள்ளித்தர வேண்டும். நாம் கிறிஸ்தவர் என்பது கிறிஸ்துவின் மதிப்பீடுகளை வாழ்ந்து காட்டுவதில் தான் அமைந்துள்ளது. அம்மதிப்பீடுகளில் தலையாயது அன்பு. அன்பு கனிகளை நம் நினைவு, சொல், செயல்கள் வழி பொழிகிறோமா? அல்லது அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் என்ற முறையில் சுயநல வாழ்வு வாழ்கிறோமா? நம்பிக்கை பலனளிக்கும். திடமான நம்பிக்கையோ பலனளிக்கும். தம்முடைய நம்பிக்கையாலே அத்தி மரத்தை பட்டு போக செய்த இயேசு நமது நம்பிக்கைக்கு மாதிரியாய் அமைகிறார். மலைகளையும் பெயர்க்கும் சக்தி நம்பிக்கைக்கு உண்டு என்கிறார். நீங்கள் ஜெபத்தில் எதை எதை கேட்பீர்களோ அதையெல்லாம் பெற்றுக்கொண்டீர்கள் என்று நம்புங்கள். நீங்கள் கேட்டபடியே நடக்கும். பதினொன்று இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு என்ற சொற்கள் வழி நம் நம்பிக்கையில் இருக்க வேண்டிய பிடிப்பு பற்றி ஆண்டவர் வலியுறுத்துகிறார். ஒருவேளை கிடைத்தாலும் கிடைக்கும், கேட்டு பார்ப்போம் என்ற முறையில் அன்றி கட்டாயம் கிடைக்கும் என்ற ஆழ்ந்த நம்பிக்கையோடு நம் ஜெபங்கள் அமைய வேண்டும். திருப்பாடல் ஆசிரியரும் நமக்கு தீமை செய்பவர்களுக்கு எதிராக வேண்டிக் கொள்ளும் அதே ஜெபத்திலே தீங்கிழைப்போரே, நீங்கள் அனைவரும் என்னை விட்டு அகன்று போங்கள், ஏனெனில் ஆண்டவர் என் அழுகுரலுக்கு செவிசாய்த்து விட்டார். திருப்பாடல் ஆறு ஒன்று பத்து என்று தம் நம்பிக்கையை தம் நம்பிக்கை கிட்டி விட்டதை சுட்டுகிறார். இத்தகைய ஆழ்ந்த நம்பிக்கை நமதாகுமா? ஜெப வீடா சந்தை கடையா? தேவாலயம் இறைவன் வதியும் இடம். இறைவனோடு மக்களும் மக்களோடு இறைவனும் உறவாடும் சிறப்பிடம். கள்ள வியாபாரம் செய்து பணம் குவிக்கும் கசடர்களால் அது மாசு மாசுறுகிறது. ஜெபக்கூடம் சந்தை கடையாகிறது. கொல்லன் உலையில் இருப்புக்கு என்ன வேலை? கொல்லன் உலையில் எறும்புக்கு என்ன வேலை? எனவே இயேசு இவ்வியாபாரிகளை துரத்தி அடிக்கிறார். நமது கோயில்களில் வியாபாரம் நடப்பதில்லையா? இன்று இயேசு நம்மிடையே இருந்தால் நமக்கு சாக்கடை விழாதா? என் வீடு ஜெப வீடு, நீங்கள் அதை கள்வர் குகை ஆக்கினீர்கள். பதினொன்று பதினேழு என்று இயேசு நம்மை பார்த்து முழங்க மாட்டாரா? ஏன்? நம் உள்ளமே கோயில்தானே. ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பது இருபது. அங்கே இறைவனுக்கு மட்டுமே உறைவிடம் உள்ளதா? அல்லது அங்கு கள்வர்கள், பகைமை, காமம், பேராசை, சுயநலம் புகுந்து விளையாடுகின்றதா? உள்ளத்தே உறையும் மாலை உள்ளுவான் உணர்வு ஒன்றில்லா கள்ளத்தே நான் என்பது நம்பால் உண்மையாகுமா?